ஹாய் பட்டூஸ், சாப்பாடு செய்ய போகிறேன். ஏற்கனவே கழுவி வச்சுருந்தேன். ஒரு வாட்டி கழுவிடணும், இன்னொரு வாட்டி கழுவிடணும். எப்பயுமே ஒரு பாத்திரம் எடுத்தால் கழுவி முதல் நாள் வச்சுருந்தாலும் மறுநாள் கழுவிடணும். இது மூடி. பட்டூஸ், அரிசி எடுத்து வச்சுருக்கேன், 3.5 கப்பு. பட்டு 3 வாட்டி கழுவணும். தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுக்குவோம். 3.5 கப்பு நம்ம அரிசி போட்டிருக்கோம் தங்கம். அப்போ ஒரு கப்புக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ 6-7 கிளாஸ் தண்ணி வரும் கணக்கு. பட்டு தெரியுதா? 2 3 4 5 6 7 கிளாஸு. கொஞ்சோண்டு கூட ஊற்றிக்குவோம். முடியாச்சு பட்டூஸ். இப்போ நம்ம இந்த குக்கரை அப்படியே ஈரத்தோடயே வைக்கக்கூடாது, ஏன்னா கரண்ட் அடுப்பில் லைட்டாக அப்படி தொடச்சிடணும். அடியில் துணி வச்சு தான் துடைக்கணும், நான் இதை வச்சு துடைக்கிறேன். சாரி தங்கம். ஆன் பண்ணி வச்சிடணும். சாப்பாடு போட்டாச்சு தங்கம், வெந்துடும். இதோ தேங்காய் எடுத்து வச்சுருக்காங்க, தேங்காய் சோறு செய்யணும். வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடுவோம். காலை சாப்பாடு. ஹாய் பட்டுங்களா, பாய். <laughs>